ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் விசேஷ பாடமாக அவ்யக்த சமிச்சை மே 2024. தலைப்பு குஷி. குஷி என்றால் மகிழ்ச்சி. மகிழ்ச்சி என்ற பொக்கிஷத்தால் நிறைந்த அதிர்ஷ்டசாலி மகிழ்ச்சியானவராகுங்கள். இதனுடைய கருத்தை பார்ப்போம். பழைய சரீரமே தியாகி. இந்த பழைய உடல் மூலம் பல பிறவிகளுக்கான ஆஸ்தி அடைந்துள்ளோம். அப்படிப்பட்ட மகிழ்ச்சியான எண்ணங்களை எண்ணுங்கள். ஆஹா, என்னுடைய பழைய சரீரம் இதுதான் பாபாவை சந்திக்க நிமித்தமாக்கி உள்ளது. இதை ஆஹா ஆஹா சொல்லி நடத்துங்கள். அப்போது ஒருபோதும் இந்த சரீரம் தொந்தரவு செய்யாது. ஓம் சாந்தி.
ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா புருஷோத்தம சங்கம யுகத்தை பற்றி எவ்வளவு அருமையாக கூறுகின்றார் பாருங்கள். இப்பொழுது இது புருஷோத்தம சங்கம யுகமாகும். இது பற்றி யாருக்குமே தெரியாது. இப்பொழுது நீங்கள் புருஷோத்தமன் ஆவதற்காக புருஷார்த்தம் செய்கின்றீர்கள். ஆசிரியர் மாணவனின் சேவகன் ஆகிறார் அல்லவா? மாணவர்களுக்கு சேவை செய்கின்ற அரசாங்க ஊழியர் ஆவார்கள். தந்தையும் கூறுகிறார், நானும் சேவை செய்கின்றேன், உங்களுக்கு படிப்பிக்கவும் செய்கின்றேன். அனைத்து ஆத்மாக்களின் தந்தையும் ஆவார், ஆசிரியரும் ஆகின்றார். சிருஷ்டியின் முதலிடை கடைசியின் ஞானத்தையும் கூறுகின்றார். இந்த ஞானம் வேறு எந்த மனிதருக்குள்ளும் இருக்க முடியாது, யாருமே கற்பிக்க முடியாது. நாம் இதுபோல் ஆக வேண்டும் என்று நீங்கள் புருஷார்த்தம் செய்கின்றீர்கள். உலகத்தில் மனிதர்கள் எவ்வளவு தமோ பிரதானமான புத்தியினராக உள்ளார்கள். மிகவும் பயங்கரமான உலகமாகும். மனிதர்கள் எது செய்யக்கூடாதோ அதை செய்கிறார்கள். எவ்வளவு கொலை கொள்ளை ஆகியவை செய்கிறார்கள். என்னதான் செய்வதில்லை. 100% தமோ பிரதானமாக உள்ளார்கள். இப்பொழுது நீங்கள் 100% சதோ பிரதானமாக ஆகிக் கொண்டிருக்கிறீர்கள். அதற்கான யுக்தி கூறியுள்ளார். நினைவின் யாத்திரை. நினைவினால் தான் விக்கர்மங்கள் விநாசமாகும். தந்தையிடம் வந்து சேர்வீர்கள். பகவான் தந்தை எப்படி வருகிறார் என்பதையும் நீங்கள் புரிந்து கொள்ளீர்கள். இந்த பிரம்மாவினுடைய உடல் என்ற ரதத்தில் வந்துள்ளார். பிரம்மா வாய் மூலமாக கூறுகிறார். அதை பின் நீங்கள் தாரணை செய்து மற்றவர்களுக்கு கூறும்போது நேரடியாக கேட்போம் என்று மனம் விரும்புகிறது. தந்தையின் பரிவாரத்தில் செல்வோம். இங்கு தந்தையும் இருக்கிறார், தாயும் இருக்கிறார், குழந்தைகளும் இருக்கின்றார்கள். பரிவாரத்தில் வந்து விடுகின்றார்கள். அந்த உலகமோ அசுர உலகம். எனவே அசுர பரிவாரத்தில் துன்பப்படுகின்றார்கள். எனவே தொழில் ஆகியவைகளை விட்டுவிட்டு பாபாவிடம் புத்துணர்வு பெற வந்திருக்கின்றீர்கள். இங்கு இருப்பவரும் பிராமணர்கள் ஆவார்கள். எனவே இந்த பரிவாரத்தில் வந்து அமர்கிறீர்கள். வீட்டிற்கு சென்றீர்கள் என்றால் பின் இது போன்ற பரிவாரம் இருக்காது.
அங்கோ தேகதாரி ஆகி விடுகிறீர்கள். அந்த சிக்கலான வேலைகளிலிருந்து விடுபட்டு நீங்கள் இங்கே வருகிறீர்கள். தேகத்தின் எல்லா சம்பந்தங்களையும் விடுங்கள் என்று இப்பொழுது தந்தை கூறுகிறார். நறுமணமுள்ள மலர்களாக ஆக வேண்டும். இந்த புருஷோத்தம சங்கம யுகத்தில் மலரின் நறுமணம் இருக்கிறது. எல்லோரும் நறுமணம் பெறுகின்றார்கள். எருக்கம் பூவை எடுக்க மாட்டார்கள். இது போல ஆக வேண்டும் என்பதற்காக மலர்கள் எடுத்துக்கொண்டு வருகின்றார்கள். இல்லறத்தில் இருந்தபடியே ஒரு தந்தையை நினைவு செய்ய வேண்டும். இந்த தேக சம்பந்தங்கள் அனைத்தும் விடுபடப் போகின்றன என்பதை நீங்கள் அறிவீர்கள். நீங்கள் இங்கு மறைமுகமாக சம்பாத்தியம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா, நான் உங்களுக்கு அவிநாசி சர்ஜன், அழியாத மருத்துவர், நான் வந்து உங்களுக்கு வைத்தியம் செய்கின்றேன் என்று கூறுகின்றார். அதை பற்றி பார்ப்போம். பாருங்கள், பாபா மிகவும் சுகமளிப்பவர் ஆவார். நல்ல சுபாவமுடைய மகாராஜாவாக இருப்பவர்களுக்கு ஒரு பொழுதும் கோபம் வராது. இப்பொழுது மெதுமெதுவாக எல்லாருடைய கலைகளும் இறங்கிவிட்டன. எல்லா அவகுணங்களும் பிரவேசமாகிவிட்டன. கலைகள் குறைந்து கொண்டே போய்விட்டன. தமோ ஆகிக் கொண்டே சென்றுள்ளார்கள். தமோ பிரதான நிலையும் இப்பொழுது கடைசி முடிவை அடைந்துள்ளது. எவ்வளவு துக்கமுடையவராக ஆகிவிட்டுள்ளார்கள். நீங்கள் எவ்வளவு சகித்துக் கொள்ள வேண்டியுள்ளது. இப்பொழுது அவிநாசி சர்ஜன் மூலமாக உங்களுக்கு வைத்தியம் செய்யப்படுகிறது. இந்த 5 விகாரங்களும் உங்களை அடிக்கடி துன்புறுத்தும் என்று தந்தை கூறுகிறார். நீங்கள் தந்தையை நினைவு செய்வதற்கான புருஷார்த்தம் எந்த அளவு செய்கின்றீர்களோ அந்த அளவு மாயை உங்களை கீழே வீழ்த்துகின்ற முயற்சி செய்கிறது. மாயையின் புயல் உங்களை அசைத்து விட முடியாத அளவிற்கு உங்களது நிலை அவ்வளவு உறுதியாக இருக்க வேண்டும். ராவணன் என்ற வேறு பொருள் எதுவும் கிடையாது, மனிதனோ எதுவும் கிடையாது. இந்த 5 விகாரங்களைத்தான் ராவணன் என்று கூறப்படுகிறது. இதனைத்தான் மாயை என்றும் கூறப்படுகிறது. கடைசியில் இவர்கள் எல்லோரும் யார்? இந்த பிரம்மகுமாரர்கள் என்ன புரிய வைக்கிறார்கள் என்று அசுர ராவண சம்பிரதாயத்தினர் உங்களை அடையாளம் கண்டுகொள்வதே இல்லை. உண்மையான விஷயம் யாருக்கும் தெரியாது. இவர்கள் பிரம்மகுமார் குமாரிகள் என்று ஏன் அழைக்கப்படுகின்றார்கள்? பிரம்மா யாருடைய குழந்தை? நாம் இப்பொழுது வீடு திரும்பி செல்ல வேண்டும் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் அறிந்துள்ளீர்கள். இந்த தந்தை அமர்ந்து குழந்தைகளாகிய உங்களுக்கு கல்வி புகட்டுகின்றார். ஆயுஷ்மான் பவ, தனவான் பவ, உங்களது எல்லா மன விருப்பங்களும் பூர்த்தி செய்து வரதானம் அளிக்கின்றார். ஆனால் வரதானங்களால் மட்டுமே எந்த வேலையும் ஆவதில்லை. உழைப்பும் செய்ய வேண்டும். ஒவ்வொரு விஷயமும் புரிந்து கொள்ள வேண்டியதாக உள்ளது. தங்களை ராஜதிலகம் பெறுவதற்கு அதிகாரியாக ஆக்கிக் கொள்ள வேண்டும். தந்தையை அதிகாரியாக ஆக்குகின்றார். இப்படி இப்படி செய்யுங்கள் என்று குழந்தைகளாகிய உங்களுக்கு அறிவுரை அளிக்கின்றார். என் ஒருவனை நினைவு செய்யுங்கள் என்று முதல் நம்பர் அறிவுரையை அளிக்கின்றார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. 10/6/2024 இன்றைய முரளியின் முக்கிய சாரம். இனிமையான குழந்தைகளை, லட்சியத்தை சதா முன்னால் வைத்தீர்கள் என்றால் தெய்வீக குணங்கள் வந்து கொண்டே இருக்கும். இப்பொழுது தங்கள் மீது கவனம் கொள்ள வேண்டும். அசுர குணங்களை நீக்கி தெய்வீக குணங்களை தாரணை செய்ய வேண்டும். கேள்வி: நீடூழி வாழ்க என்ற வரதானம் கிடைத்துள்ள போதும் கூட நீண்ட ஆயுளுக்காக எந்த ஒரு முயற்சி செய்ய வேண்டும்? பதில்: நீண்ட ஆயுளுக்காக தமோ பிரதானத்திலிருந்து சத்தோ பிரதானமாக ஆகும் முயற்சி செய்யுங்கள். எந்த அளவிற்கு தந்தையை நினைவு செய்கின்றீர்களோ அந்த அளவு சத்தோ பிரதானமாக ஆவீர்கள் மற்றும் ஆயுள் அதிகமாகிவிடும். பிறகு மரண பயம் நீங்கிவிடும். நினைவினால் துக்கம் தூரமாக போய்விடும். நீங்கள் மலராக ஆகிவிடுவீர்கள். நினைவில்தான் மறைமுக சம்பாத்தியம் உள்ளது. நினைவினால் பாவங்கள் அழிந்து விடுகின்றன. ஆத்மா லேசாக ஆகிவிடுகிறது. ஆயுள் நீண்டு விடுகிறது. ஓம் சாந்தி. இனிமையிலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளுக்கு பாபா புரிய வைத்துக் கொண்டிருக்கிறார், படிப்பித்துக் கொண்டும் இருக்கின்றார். என்ன புரிய வைத்துக் கொண்டிருக்கின்றார்? இனிமையான குழந்தைகளே, உங்களுக்கு அதிகமாக ஆயுள் தேவை. ஏனெனில் உங்களுக்கு மிகவும் நீண்ட ஆயுள் இருந்தது. 150 வருடங்களின் ஆயுள் இருந்தது. நீண்ட ஆயுள் எப்படி கிடைக்கின்றது? தமோ பிரதானத்திலிருந்து சத்தோ பிரதானமாக ஆவதால் ஆயுள் அதிகமாக ஆகின்றது. உங்களுக்கு உயர்ந்த பதவியும் வேண்டும் என்று நீங்கள் கூறுகிறீர்கள். இப்பேற்பட்ட பதவி கூட கிடைக்கக்கூடும் என்பது உங்களுக்கு தெரியாமல் இருந்தது. இப்பொழுது தந்தை இவ்வாறு செய்யுங்கள் என்று யுக்தி கூறுகிறார். லட்சியம் உங்கள் முன்னால் உள்ளது. இனிமையிலும் இனிமையான குழந்தைகளே, நீங்கள் எவ்வளவு இனிமையிலும் இனிமையான மென்மையான மலர்களாக இருந்தீர்கள், பின் முள்ளாகிவிட்டுள்ளீர்கள். இப்பொழுது தந்தையை நினைவு செய்யுங்கள். அப்பொழுது நினைவினால் உங்கள் ஆயுள் அதிகரிக்கும், பாவங்களும் சாம்பலாகும், தலை மீது இருக்கும் சுமை லேசாகும். தங்கள் மீது கவனம் கொள்ள வேண்டும். தங்களுக்குள் என்னென்ன அவகுணங்கள் உள்ளனவோ அவற்றை நீக்க வேண்டும்.
மேலும் தந்தை கூறுகின்றார், குழந்தைகளே, நீங்கள் அசரீரியாக வேண்டும். தந்தையின் நினைவில் அசரீரியாகி எவ்வளவு வேண்டுமானாலும் சுற்றி வாருங்கள். இங்கிருந்து கீழே அபுரோடு வரை வேண்டுமானாலும் செல்லுங்கள். அப்பொழுது கூட உங்களுக்கு களைப்பே ஏற்படாது. இப்போது இது புருஷோத்தம சங்கம யுகம். இது பற்றி யாருக்குமே தெரியாது. இப்பொழுது நீங்கள் புருஷோத்தமன் ஆவதற்காக புருஷார்த்தம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இப்பொழுது அவிநாசி சர்ஜன் மூலமாக உங்களுக்கு வைத்தியம் செய்யப்படுகிறது. ஆகவே தந்தையை நினைவு செய்வதற்கான புருஷார்த்தம் எந்த அளவு செய்கின்றீர்களோ அந்த அளவு மாயை உங்களை கீழே வீழ்த்துவதற்காக முயற்சி செய்கிறது. மாயாவின் புயல் உங்களை அசைத்துவிட முடியாத அளவிற்கு உங்களது நிலை உறுதியாக இருக்க வேண்டும். மேலும் தந்தை கூறுகிறார், நீங்கள் சம்பாத்தியம் செய்தும் மற்றும் மிகுந்த குஷியுடன் மலர்ந்த முகம் உடையவராக ஆகிவிட வேண்டும். உலாவும் பொழுதும் சுற்றும் பொழுதும் கூட தந்தையின் நினைவில் இருந்தீர்கள் என்றால் உங்களுக்கு ஒரு பொழுதும் களைப்பு ஏற்படாது. இப்பொழுது நீங்கள் ராவணனிடமிருந்து வெளியேறி வந்துள்ளீர்கள். இது புருஷார்த்தம் சங்கம யுகம் என்று கூறப்படுகிறது. இப்பொழுது நீங்கள் ராமராஜ்யத்திற்கு செல்வதற்காக புருஷார்த்தம் செய்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த மாயையின் அடி துப்பாக்கியின் குண்டடியை விட கடுமையானது. காமத்தின் அடிபட்டது என்றால் மேலிருந்து கீழே விழுந்து விடுவீர்கள் என்று சொல்லப்படுகிறது. சத்தியுகத்தில் எல்லோரும் பவித்திர இல்லற தர்மத்தினாக இருந்தார்கள். அவர்கள் தேவதைகள் என்று அழைக்கப்பட்டார்கள். வரதானம், உங்களுடைய நல்ல எண்ணங்களின் சக்தியால் ஆத்மாக்களின் கவலையை முக்தி அடைய வைக்கக்கூடிய நல்ல எண்ணங்களின் சுப சிந்தக்மணி ஆகுக. ஸ்லோகன், மனம் புத்தியின் லைன் தெளிவாக இருந்தால் BAPDADA வின் கட்டளையை தெளிவாக கண்டுபிடிக்க முடியும். ஓம் சாந்தி.
சத்திய சிவனை சங்கமயுகத்தில் பூமிக்கு வந்தாயே. சுந்தர சிவனே மனிதனின் வாழ்வில் அதிசயம் செய்தாயே. உண்மை ஞானம் உந்தன் ஞானம் அதை தினமும் படிப்பே.
உண்மை ஞானம் உந்தன் ஞானம், அதை தினமும் படித்தே அதை தாரணை செய்தே பாபா உந்தன் ஞானத்தை நேசிக்கிறேன் பாபா உன் ஞானத்தை நேசிக்கிறேன். சத்திய சிவனை சங்கமயுகத்தில் பூமிக்கு வந்தாயே, சுந்தர சிவனே மனிதனின் வாழ்வில் அதிசயம் செய்தாயே. அதிகாலையில் அன்பாய் எழுவேன், வரதானங்கள் யாவும் பெறுவேன். அதிகாலையில் அன்பாய் எழுவேன், வரதானங்கள் யாவும் பெறுவேன். உன் ஞானம் என்னும் கீதம் தன்னில் மகிமையை நானும் அறிந்தே. ஞானத்தை நேசிக்கிறேன் பாபா உன் ஞானத்தை நேசிக்கிறேன். சத்திய சிவனே சங்கமயுகத்தில் பூமிக்கு வந்தாயே, சுந்தர சிவனே மனிதனின் வாழ்வில் அதிசயம் செய்தாயே. சொர்க்கம் என்ற சுகத்தை தந்தாய், ஆனால் நீயோ விலகிய நின்றாய். சொர்க்கம் என்ற சுகத்தை தந்தாய், ஆனால் நீயோ விலகிய நின்றாய். என் பேச்சிலும் நீயே மூச்சிலும் நீயே, உந்தன் நினைவில் வாழ்வே. ஞானத்தை நேசிக்கிறேன் பாபா உன் ஞானத்தை நேசிக்கிறேன். சத்திய சிவனை சங்கமயுகத்தில் பூமிக்கு வந்தாயே, சுந்தர சிவனை மனிதனின் வாழ்வில் அதிசயம் செய்தாயே. உண்மை ஞானம் உந்தன் ஞானம் அதை தினமும் படித்தே. உண்மை ஞானம் உந்தன் ஞானம் அதை தினமும் படித்தே. அதை தாரணை செய்தே பாபா உந்தன் ஞானத்தை நேசிக்கிறேன் பாபா, உன் ஞானத்தை நேசிக்கிறேன், உன் ஞானத்தை நேசிக்கிறேன் பாபா, உன் ஞானத்தை நேசிக்கிறேன், உந்தன் ஞானத்தை நேசிக்கிறேன்.